We just got that system for him. He's just playing with that. He is very happy. It's a toy for him. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல கழட்டிடுவாங்க. ஸோ அவர் கையில போய் மாட்டாம இருக்கணும்னா நீங்க மேரத்தான் ரன்னரா இருக்கணும். So all the best and thank you so much, friends, to Kovai Athletic Club and entire Rotary for this program, including Karur Vysya Bank, who's one of the major sponsors, and all other sponsors who will be officially thanked. So அங்க சார் இருக்காங்க. அண்ட் அந்த சுமனோட அந்த ரோட்டரி ப்ராஜெக்ட், அந்த சர்ஜரி அவர் தான் வந்து துவக்கி வச்சாங்க, அந்த keyhole surgery for traumatic victims. So very grateful to you, to Balakrishnan sir, for gracing this occasion. Thank you so much once again. And press and media, of course, the press and media, and the media and the press road எல்லா பொள்ளாச்சி, உடுமலை எல்லா இடத்துலருந்தும் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க.
Thank you.
And madam is
துவக்க விழா. உங்கள் பலத்த கரகோஷத்துடன் இந்த விஜிஎம் ஹாஸ்பிட்டல் மற்றும் கோயம்புத்தூர் கிளப் நடத்தும் ரன் ஃபார் நேஷன் மாரத்தான் இரண்டு விழாவின் லோகோவை நம்முடைய உயர் திரு செபஸ்டியன் அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள்.
இல்லையா? அவன் மூலியமா தமிழ்நாடு லெவல் கபடி வின்னரோட நீக்கு நம்ம தான் சர்ஜரி பண்ணோம். Thanks to the Rotary support. I thank you sir once again. மூணு மாசத்துல அவன் திருப்பி தமிழ்நாடு போவான். அவன் நேற்று கடைசியா சொன்னது, சவுத் இந்தியா லெவல்ல நான் போய் வின் பண்ணும் சார்ன்னா. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காக தான் இந்த மேரத்தான் நம்ம பண்றோம். Okay, this will be a marathon with difference. நம்ம மூணு டார்கெட் வச்சிருக்கோம்: ஸ்போர்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ், எஜுகேஷன், ஹெல்த். இது மூணு கண்ணா நாங்க பாக்குறோம் இந்த மேரத்தான்ல. ஸோ வந்தோம் ஓடினோம் என்று இல்லாமல் ஒரு நல்ல விஷயத்தையும் செஞ்சுட்டு போகணும். இந்த மேரத்தான்ல ரெஜிஸ்டர் பண்ணணும்னு முடிக்காம இது எப்பயுமே நம்ம மைண்ட்ல பதிஞ்சிருக்கணும். ஸோ நாலு அம்ச நான் ஆறு அம்சங்கள் நிறைந்த மேரத்தான் இது. நம்பர் ஒன், மேடமோட தலைமையில we expect around hundred to hundred and fifty wheelchair people encourage பண்ற மாதிரி அவங்கள ஃபர்ஸ்ட் பண்ண வச்சுட்டு அப்புறம் தான் நம்ம எல்லாரும் பின்னாடி ஓடணும். That's how we should start. லைஃப்ல எல்லாருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம எல்லாரும் கொடுக்கறது நம்ம கடமை அது. We have from, I am a member of Young Indians Accessibility Vertical. My co-chair Pratham is also there. L, uh, we take care of all people with deaf, dumb, wheelchair issues எல்லாம் நாங்க தான் பாத்துக்கிறோம். Thank you Pratham for coming. And uh, five hundred plus corporation school childrenக்கு we are giving free entry for this marathon. அவங்க தான் number two V I Ps of this marathon. நம்ம அதுக்கு பின்னாடி தான் நம்மளும் வரோம். And number three, அஞ்சு பேருக்கு புவர் அத்லீட்ஸ் எங்க மூலியமா அப்ரோச் பண்ணா ரோட்டரி கிட்ட கொடுத்து free surgery will be done provided they meet the criteria. அந்த லிகமெண்ட், அந்த ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் எல்லாம் மீட் ஆச்சுன்னா almost eight lakhs worth surgery will be done free of cost. I thank Rotary Downtown, all members are here, and Chelana also for this wonderful project.
And number four, நம்ம மேரத்தான் அனௌன்ஸ் பண்ணி ரெண்டு வாரம் தான் ஆச்சு. I am happy to inform நமக்கு ஆயிரத்தி இருநூறு பார்ட்டிசிபேஷன் ஆல்ரெடி வந்துருச்சு within two weeks time. If not for Kovai Athletic Club, who has been fully behind us and supporting us. And இந்த மேரத்தானோட முக்கிய அம்சம் என்னன்னா, எவ்ரி வீக் நாலு ஆர்கனைசேஷனுக்கு போய் ஹெல்த் டாக் கொடுத்துட்டு இருக்கோம். We have Thalangal runners இருக்கீங்களா? சூலூர் அண்ணா, அண்ணா வணக்கம், அண்ணா வணக்கம். இருகூர்ல இருந்து, சூலூர்ல இருந்து, ஃபீனிக்ஸ் ரன்னர்ஸ், ஒண்டிப்புதூர் ரன்னர்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் அப்புறம் mixed martial arts Ravi and Melvin, yeah they are there. So இந்த ஒன் வீக்ல இந்த ஆறு ஆர்கனைசேஷன் ஸ்பீச் கொடுத்தோம். ஸோ எவ்ரி டே ப்ராக்டிகலி எங்க மெயின் டாக்டர்ஸ் ஏதோ ஒரு இடத்துல போய் அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்றோம். எங்க டார்கெட், அப்துல் கலாம் சொன்னாரு, நான் வந்து ஒரு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸை பார்க்கணும்னா எங்களால அவ்வளவு முடியாது, பத்தாயிரம் பேருக்கு ஹெல்த் அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்றது தான் எங்களோட ஆசை இந்த மேரத்தான் மூலியமா. That is health information we want to give. And yes, நம்ம Kovai Athletic Club is always a very generous club. They are planning to give free books, food and clothing for poor children. I welcome Srinivasan Anna and team for this wonderful gesture. குழந்தைகளுக்கு உதவி பண்ணுங்கிறாங்க. அண்ட் இது ஒரு ந- ஒரு முக்கியமான விஷயம், ஒபிசிட்டி, உடல் பருமன் இப்ப எல்லாரையும் பாதிக்கிறது உங்களுக்கே தெரியும். அஞ்சு குழந்தைகள்ல ஒண்ணு இல்ல ரெண்டு குழந்தைகளுக்கு இருக்கு. ரோட்டரி நேஷனல் லெவல்ல வந்து நம்ம விஜிஎம் sir they've appointed as the chairman of obesity awareness and prevention national லெவல்ல ஃபார் இது. சோ இந்த topic for this marathon is run against obesity. எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. More than twenty five thousand சில்ட்ரனுக்கு we will do screening of obesity.